வணக்கம் தமிழ் நேயர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கீரையை எப்படி வளர்த்து அதை எத்தனை நாளைக்குள்ள அறுவடை பண்றாங்க அப்படிங்கிறத போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ அதோட அடிஷ்னல் வீடியோ தாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கீரையை இப்போ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அவங்க பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து சிறுகீரை தாங்க. சிறுகீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா கொஞ்சோண்டு, இது வந்து அரைக்கீரை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாத்தியில் கீரை விதைச்சிருக்காங்க. அது கிட்டத்தட்ட விதைச்சி ஒரு 15 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப்பான விதை தான் இருக்குது. இதில் இந்த 2 பாத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகீரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து அரைக்கீரை. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாத்தியாக ஒன்று போட்டிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்கீரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 24 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கிடணுங்களாம். ஸோ 24லேருந்து 30 நாளுக்குள்ளே வந்து பிடுங்கி முடிச்சிடணும். 30 நாளைக்கு மேலே போனால் இதில் வந்து பூ வந்துடும். பூ வந்ததுக்கப்புறம் அதை மக்கள் விரும்பி வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கீரையை அப்படியே அரிஞ்சு போடலாம். இதில் தவையை தனியாக தண்டு தனியாக இப்படிலாம் பிக்க தேவையில்லை. அப்படியே வாங்குறோமா அப்படியே அரிஞ்சு அதில் கீரையை என்ன வேணுமாலும் செஞ்சுக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் டைப்பாக 3 டைப்பாக விதையை வந்து பார்த்திங்கன்னா இது விதைச்சிருக்கிறாங்க. அது முடியறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விளைச்சல் வந்துடும். ஸோ இதை அதுக்கப்புறம் பிடுங்கி கொண்டு போய் விற்பாங்க மார்க்கெட்டில். ஸோ உழவர் சந்தையில் தான் இவங்க விற்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எப்படியும் ஒரு 4 நாள் பிடுங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதையா இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அறுக்க அறுக்க வளர்ந்துக்கிட்டே வர்ற கீரை தான் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இதை வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே அறுத்துட்டாங்க. அறுத்துட்டு பாருங்க, அதில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா துளுத்து வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கொஞ்ச நாள் இருக்கும். அதுக்குன்னு 2 வருஷம் 3 வருஷம்லாம் வச்சிருக்க முடியாது. அறுக்க அறுக்க வருமா அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லா சரியாக வராது. ஒரு 2 3 ஒரு 10 அறுவனாச்சும் அறுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் உழுது மாற்றி தான் பண்ணணும். ஸோ ரொம்பவுமே சூப்பராக இதில் லாபம் நிறையாவே இருக்குங்க. ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உழைப்புக்கு பணத்தை எடுக்கிற ஒரு பயிர் அப்படின்னா இந்த கீரை வகையை சொல்லலாம். உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.